Annamalai வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ். என்னுடைய அனுமானம் என்ன அப்படின்னா, தேசிய அளவுல ஒரு தேசிய செயலாளர், அப்படி இல்லைன்னா யுவ மோர்ச்சான்னு சொல்ற இளைஞர் அணிக்கு வந்து தலைவராகவோ அந்த மாதிரி அவரை அந்த விதத்துல பயன்படுத்திக்குவாங்க. தமிழக அமைச்சரவை ஒரு ரெண்டே ரெண்டு இடத்துல தான் இருக்கும். ஒண்ணு பாதி பேர் ஜெயில இருப்பான், பாதி பேர் பெயில்ல இருப்பான். எவ்வளவு ஒரு திமிரு இருந்தா ஒரு 80 கோடி மக்கள் வாழக்கூடிய இந்து மக்கள் பின்பற்றக்கூடிய சைவம் வைணவத்தை பத்தி பேசி வேற ஒரு மதத்தை பத்தி பேசியிருந்தா உன் பொன்முடியை கிழிச்சு தாராக்கி டை அடிச்சு உன் தலைமுடியை புடுங்கி உன்னை நேரம் உனக்கு வந்து 7வது நாள் இது பண்ணிருப்பாங்க உனக்கு. நாட்டுக்கு modi ஸ்டேட்டுக்கு எடப்பாடிங்கிற வாசகத்தை நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். நாடு நல்லா இருக்கணும்னா modi இருக்கணும். edappadi palanisamy பாஜக துணையோடு, தேசிய ஜனநாயக கூட்டணியின் துணையோடு இந்த ரெட் சிப் ஸ்டாலின் அவர்களை அழித்தொழித்து அரபிக்கடலில் தூக்கி எறிவார். உண்மைக்கு மாறா பேசுறதுல அவங்க தகப்பனையே மிஞ்சிட்டார். திரு கருணாநிதி அவர்களே மிஞ்சின இவர் தகப்பன் சாமி ஆயிட்டாரு நம்ம மு க ஸ்டாலின். சந்தி சிரிக்கும் சட்ட ஒழுங்கு, நாள்தோறும் நடக்கும் கொலை கொள்ளை, நேர்மையான அரசு அதிகாரிகளை அலுவலகத்துல பூந்தே வெட்டி கொல்றது, இந்தியாவின் போதை தலைநகரமான தமிழகம், மாணவிக்கு பாலியல் தொல்லை, மாணவர்களிடையே சாதிய கொலைகள், மணல் மாஃபியா கொள்ளை, டாஸ்மாக் கொள்ளை, பரந்தூர் பயங்கரம், கள்ளச்சாராய சாவுகள். நம்ம கனிமொழி அக்கா எங்க போனாங்கன்னே தெரியல.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் வழக்கறிஞருமான திரு Salem Manikandan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். Pesu Tamizha Pesu. தேசியத்தையும் தெய்வீகத்தையும் முன்னிறுத்தி எதிர்நீச்சல் போடுற சில சேனல்கள்ல உங்க சேனல் ஒரு முதன்மையான சேனல். வாழ்த்துக்கள், தொடரட்டும் உங்கள் பணி.
நன்றி
சொல்லுங்க தம்பி.
சார், எப்படி சார் இருக்கீங்க?
திராவிட மாடல் ஆட்சியில தமிழக மக்கள் எல்லாம் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி நானும் இருக்கிறேன்.
ஓகே சார், நேற்று சட்டசபையில காவல்துறை மீதான அந்த மானிய கோரிக்கை விவாதம் நடைபெற்றுச்சு. ஸோ முதல்வர் அவர்களுக்கும் எதிர்க்கட்சி தலைவரான edappadi palanisamy அவர்களுக்கும் நடந்த அந்த காரசாரமான விவாதம் தான் ரொம்ப பேசும் பொருளா இருக்கு. ஸோ எப்படி பாக்குறீங்க? அவரும் 2.0 லோடிங் அப்படிலாம் சொல்லியிருந்தார். திராவிட மாடலுடைய 2.0 லோடிங் அப்படிலாம் பேசியிருந்தாரு. ஸோ எப்படி பாக்குறீங்க? அது சாத்தியமா 200 தொகுதிகள் அப்படிங்கிறதெல்லாம்?
முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேங்க. எழுதி கொடுத்ததை அதிகாரிகள் மத்தவங்க எழுதி கொடுத்ததை வந்து அப்படியே வந்து பிராம்ப்டர் மாதிரி அந்த காலத்துல சோபன ரவி தூர்தர்ஷன்ல வாசிக்கிற காலத்துல இருந்து நான் பார்த்திருக்கிறேன். அந்த மாதிரி சட்டசபையில வந்து வாசித்த முதல்வர் உண்மையான மக்கள் பிரச்சனையை என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல, சட்டம் ஒழுங்கு எப்படி சந்தி சிரிக்குது அப்படிங்கிறத வந்து வினாக்களாக தொடுத்து கேள்வி கேட்டவர் திரு edappadi palanisamy. ஆனா அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க சட்டசபையில ஒரு மைக் செட் மணிமாறன் இருப்பாருங்க. அவர் என்னன்னா மு க ஸ்டாலின் பேசுறப்ப பாத்தீங்கன்னா 7.1 சரௌண்ட்ல கேட்கும் எல்லாத்துக்கும். ஆனா எதிர்கட்சி தலைவர் edappadi palanisamy எந்திரிச்சாருனாவே வந்து மைக் செட் மணிமாறன் என்ன பண்ணுவார்னா ஒயரை பிடிங்கிட்டு மைக் டெஸ்டிங் 1 2 3 அப்படிங்கிற மாதிரி போங்க. அது ஒரு பக்கம்.
ஆரம்பமே கொஞ்சம் அபசகுணமா இருக்குது தம்பி. இந்த 2.0 அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு சினிமாவுல 2.0ன்னு பேர் வச்சுட்டு இருந்தது எதுவுமே உருட்டுதா சரித்திரம் இல்ல. எந்திரன் 2.0 சரியா ஓடல, அது எல்லாத்தையும் கேட்டீங்கன்னா தெரியும். இந்தியன் 2.0 அதுவும் சரியா ஓடல. அப்புறம் வந்து லோடிங் 2.0 லோடிங் வேற முதலமைச்சர் சொன்னாரு. எந்திரன்ல என்ன பிரச்சனைங்கன்னா, அந்த ரெட் சிப் பொறுத்தன ரோபோ பாத்தீங்கன்னா அது மக்களுக்கு கெட்டது செய்யற ரோபோ. டாக்டர் வசீகரன் அப்புறம் என்னென்னமோ பண்ணி அது அந்த ரோபோவை அழிச்சு ஒழிப்பாரு. அந்த மாதிரி தமிழகத்தின் டாக்டர் வசீகரனான edappadi palanisamy பாஜக துணையோடு, தேசிய ஜனநாயக கூட்டணியின் துணையோடு இந்த ரெட் சிப் ஸ்டாலின் அவர்களை அழித்தொழித்து அரபிக்கடலில் தூக்கி எறிவார். அந்த திமுகவினுடைய பார்த்தீங்க அப்படின்னா அந்திம காலத்தை ஸ்டாலின் எழுதுவார், அதற்கு துணை புரிபவர் edappadi palanisamy.
ஓகே சார், திமுக மேல வைக்கக்கூடிய அந்த பிரதான குற்றச்சாட்டை வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ நேத்து வந்து அதுக்கான பதிலாம் கொடுத்திருந்தாரு முதல்வர். அந்த சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிற ஒரு விவாதத்துக்கு நேற்று முற்றுப்புள்ளி வச்சுட்டாருன்னு பார்க்கலாமா முதல்வர்?
அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன் தம்பி, அதாவது சட்டசபையில பேசுறப்ப அந்த முதலமைச்சரா இருக்கக்கூடியவங்க தரவுகள் அடிப்படையில ஒரு சிறு தவறு கூட வந்துடக்கூடாதுங்கிற அடிப்படையில உண்மையை மட்டுமே பேசுவாங்க. சட்டமன்றத்திலேயே உண்மைக்கு மாறா பேசுன அந்த பெருமையும் மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தான் சேரும் அப்படின்னு நான் ரெண்டு உதாரணத்தோட உங்களுக்கு சொல்றேங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கவர்னர் உரையில பாத்தீங்கன்னா FDI foreign direct investment அப்படிங்கிறதுல இந்தியாவில இரண்டாவது இடத்துல வேணா நம்ம தமிழகம் இருக்குது. ஆனா சட்டமன்றத்துல கவர்னருக்கு எழுதி கொடுத்த உரையில என்ன சொல்றாங்கன்னா, FDIல நம்பர் 1 மாநிலமா இருக்குது தமிழகம் அப்படின்னு அவர் எழுதி கொடுத்ததுதான் மேதகு மரியாதைக்குரிய தேசபக்தர் இந்த என்ன சொல்லுவாங்க சப்ரேஷன் சீட்ஸ் அப்படின்னு சொல்ற இந்த திமுக ஆட்சிக்கு மிகச்சரியான ஆளுநராக மத்திய அரசால் நியமிக்கப்பட்டுள்ள திரு RN Ravi அவர்கள் அதை படிக்க மறுத்தார். இது ஒண்ணு. அதே மாதிரி ஒரு முதலமைச்சரா பதவியேற்றப்ப சென்னையில நடந்த ஒரு கொலையை பத்தி ரொம்ப உண்மைக்கு மாறான தகவலை முதலமைச்சர் முத நாள் பேசிட்டு அடுத்த நாள் டிஜிபி வேற விதமா அறிக்கை விட்ட உடனே வேற வழி இல்லாம, ஏன்னா நான் கண்ணியத்தோட இந்த வார்த்தையை குறிப்பிடுறேன், உண்மைக்கு மாறா பேசுறதுல அவங்க தகப்பனையே மிஞ்சிட்டார் திரு கருணாநிதி அவர்களே மிஞ்சின இவரு தகப்பன் சாமி ஆயிட்டாரு நம்ம மு க ஸ்டாலின். அதாவதுங்க அவருக்கு அதிகாரிகள் எழுதி கொடுக்கறத அவர் வந்து இங்க படிக்கிறாருங்க. சந்தி சிரிக்கும் சட்ட ஒழுங்கு, நாள்தோறும் நடக்கும் கொலை கொள்ளை, நேர்மையான அரசு அதிகாரிகளை அலுவலகத்துல பூந்தே வெட்டி கொல்றது, இந்தியாவின் போதை தலைநகரமான தமிழகம், மாணவிக்கு பாலியல் தொல்லை, மாணவர்களிடையே சாதிய கொலைகள், மணல் மாஃபியா கொள்ளை, டாஸ்மாக் கொள்ளை, பரந்தூர் பயங்கரம், கள்ளச்சாராய சாவுகள். நம்ம கனிமொழி அக்கா எங்க போனாங்கன்னே தெரியல. அதாவது இளம் பெண்கள் விதவைகள் அதிகமாக தமிழகத்தில் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறவங்க பாவம் கண்ணை இப்ப மூடி காதை பொத்திக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு அமைதியா இருக்கிறாங்க. அதை பாசிச பாசாக்கா அப்படிம்பாங்க. அந்த பாசிச இவர்களால் சொல்லக்கூடிய பாசிசமும் இல்ல பாயாசமும் இல்ல. அது பாசிச கட்சியா இருந்தா மக்கள் எப்படி 3 முறை இன்னைக்கு மத்தியில அவங்களை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இந்தியாவில இன்னைக்கு பெரும்பகுதியான மாநிலங்களை அவங்க ஆளுவாங்க. இவங்க அப்படி ஒரு நேரட்டிவ் செட் பண்றது. அந்த பாசிச பாசக கூட இந்த அட்டூழியம் பண்ணாங்க இந்த பஞ்சாப் விவசாயிகள், அவங்க மேல யார் மேலேயும் குண்டர் சட்டம் போடல, ஆனா விவசாயி மீது குண்டர் சட்டம் போட்டாங்க. இவ்வளோ சாதனைக்கு சொந்தக்காரர், இவ்வளோ சாதனையும் பண்ணிட்டு ஆப்கி பார் தோசோ கி பார் அப்படின்னு என்ன தைரியத்துல நீங்க ஹிந்தி தெரியும் வாடா குரூப்பா, ஹிந்தி தெரியாது போடா குரூப்பா தம்பி நீங்க? நான் ஹிந்தி தெரியும் வாடா குரூப், எனக்கெல்லாம் ஹிந்தி தெரியுங்க. அதனால என்ன ஒரு தைரியத்துல இவர் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு, அவர் வந்து ஒரு கனவு உலகில் வாழ்றாரோ அப்படின்னு எனக்கு சந்தேகம் இருக்குதுங்க. நிறைய விமர்சகர்கள் அவர் சொல்ற மாதிரி எழுதி கொடுக்கறத படிக்கிறாரு, நிஜ உலகம் என்ன, நிஜ தமிழகம் என்ன, தமிழக மக்களுடைய அன்றாட பிரச்சனைகள் என்ன, இங்க நடக்கிற சட்ட ஒழுங்கு பிரச்சனை, மக்களுடைய விலைவாசி ஏற்றத்தால் மக்கள் படும் துயரம், இது எதையுமே தெரியாம ஒரு கனவு உலகில் ரோபோ மாதிரி சந்திச்ச அப்படியே அதுல நடந்து போயிட்டு இருக்கிறாரோன்னு எனக்கு சந்தேகம் வருதுங்க. அப்துல் கலாம் இளைஞர்களே கனவு காணுங்கள் அப்படின்னாரு. துரதிருஷ்டவசமா என்ன பண்றாருன்னா, நம்ம மரியாதைக்குரிய முதலமைச்சர் 72 வயசுல நடக்காத கனவை படுத்துக்கிட்டு பகல்ல கண்டுகிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது தான் துரதிருஷ்டம். ஒண்ணுங்க, நான் அடிக்கடி உங்க இதுலயே கூட சொல்லியிருக்கேன். இவங்க என்ன பண்றாங்கன்னா தம்பி, தமிழகத்துல இந்த ஒரு பிரபல அரசியல் விமர்சகர் இருப்பாரு, அவர் சமீபத்துல சொன்ன ஜோசியம் எதுவுமே பழிச்சதில்ல. ஆனா அவர் சொல்லுவார், ஆப்பிள் வேறு ஆரஞ்சு வேறு அப்படிம்பாரு. ஆப்பிளுக்கான தேர்தல் முடிஞ்சிருச்சு, modi வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற தேர்தலுக்கு இந்திய மக்கள் modi வேண்டும்னு, தமிழக மக்கள் modi எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க. அந்த தேர்தல் முடிஞ்சிருச்சு, அது ஆப்பிள் முடிஞ்சிருச்சு. இப்ப வரப்போறது ஆரஞ்சு தேர்தல். 7.5 இல்லாத 4.5 ஆண்டு நல்லாட்சி கொடுத்த edappadi palanisamy வேண்டுமா, திராவிட மாடல் என்ற பெயரில் திராவிட மாடல் ஆட்சி கொடுக்கிற 7வது முறையா ஆட்சிக்கு வரேன்னு சொல்ற 7.5 ஸ்டாலின் வேண்டுமா அப்படின்னு தான் இன்னைக்கு மக்கள் மத்தியில ஒரு கேள்வி இருக்கிறப்ப அதை திசை திருப்புற மாதிரி எதுக்கு எடுத்தாலும் பாத்தீங்கன்னா modi காரணம், அமித்ஷா டாடி காரணம், RN Ravi காரணம், டி லிமிடேஷன், இந்த அந்து போன அறத பழசான கேவலமான என்னம்பாங்க மாநில சுயாட்சி. அது என்னடா மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்துல மட்டும் சுயாட்சியா? மத்தியில சேர்ந்து கொள்ளையடிக்கிற, மாநிலத்திலயும் உன் கூட்டணி கட்சி போவோம். ஜனநாயகத்தில் அனைவருக்கும் உரிமை, கடைசி மனிதனுக்கும் அதிகார பகிர்வு அப்படின்னு கேட்டு ஒருத்தர் கதறிக்கிட்டு உங்களுக்கு நிலை வித்வானா பிடில் வாசிட்டு இருக்கிறார். அவரை கூப்பிட்டு கூட அது என்ன மத்தியில் கூட்டாட்சியா, மாநிலத்தில் மட்டும் சுயாட்சியா? மத்தியில போய் நல்லா வலுவான துறைகள்லாம் வாங்கி உட்கார்றதுக்கு தள்ளாத வயல்ல வீல் சேர்ல ஏறி உட்காந்துட்டு காது வலிக்குமே பிளைட்ல போனான்னு அதுக்கு டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போய் உட்காந்து மருமக பிள்ளைக்கு நல்ல இலாக்கெல்லாம் வாங்கி கொடுப்பாரு மரியாதைக்குரிய கலைஞர். அங்க கூட்டாட்சியா, மாநிலத்துல மட்டும் சுயாட்சியா? என்ன நான் கேட்கறேன், என்ன சுயாட்சி கெட்டு போச்சு தம்பி? edappadi palanisamy வந்து 4.5 வருஷம் இருந்தாரு, மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க, திரு எம்ஜி ராமச்சந்திரன் காலத்துல எந்த மாநில சுயாட்சி போயிடுச்சு? மாறா இந்த மாநில சுயாட்சின்னு பேசி அறத பழசான அந்து போன ஈஸ்ட்மன் கலர் இவங்க பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னா வடக்கு வாழுது தெற்கு தேயுது தமிழா இன உணர்வுகள் சோற்றால் அடித்த பிண்டமே, ஹிந்தி வாழுது தமிழ் தேயுது, தாய்மொழி இருக்கு நாய்மொழி இருக்கு, இப்படியே இந்த இன உணர்வு கர்மாந்திரமும் மொழி உணர்வு கர்மாந்திரத்தை எத்தனை நாளைக்கு தான் இப்படி தூண்டி விட்டு நீங்க அரசியல் பண்ணுவீங்கன்னா 60 70 நினைச்சிட்டீங்களா? இன்னைக்கு தட்டினீங்கன்னா அடுத்த நிமிஷம் உண்மைகள் எல்லாம் வெளியே வர்றப்ப இருக்கிறப்ப இந்த இது எடுபடாது நம்பர் 1. இவங்க என்ன பண்றாங்கன்னா அழகா நேரட்டிவ் செட் பண்றாங்க. தேர்தல் வந்து நீ பண்ணின என்ன 4.5 வருஷம் 5 வருஷத்துல உன் ஆட்சியில பண்ண அதை கிழிச்சோம், இதை மட்டையை புடுங்கணும்னு சொல்றியா, அதை சொல்லி ஓட்டு கேளு. மோடிக்கான தேர்தல் முடிஞ்சு போச்சு. தமிழகத்துல தேசிய ஜனநாயக கூட்டணியில பாஜக ஒரு ஜூனியர் பார்ட்னர். இங்க edappadi palanisamy வேணுமா ஸ்டாலின் வேணுமாங்கிறத விட்டுட்டு எதுக்கு எடுத்தாலும் பாத்தீங்கன்னா டீலிமிட்டேஷன், தொகுதியை குறைக்க போறாங்க. நான் கேட்கிறேன், bjp என்ன அவ்வளவு ஏதாவது அறிவில் குறைந்த கட்சியா? தென்னகத்துல இருக்கிற மாநிலத்தெல்லாம் வந்து டீலிமிட்டேஷன் பண்ணா தென்னகமே கொதிச்சு போயிடும்.
இல்ல சார், இந்த 200 இல்ல சார், அந்த இல்ல 200 வெல்வோம் அப்படிங்கிற சொல்றதுக்கு காரணம் என்னன்னா அந்த கூட்டணி இன்டாக்டா இருக்கு அப்படிங்கிறத பாத்துக்கலாமா, எடுத்துக்கலாமா? அவங்க கூட்டணி ரொம்ப பலமா இருக்கு, அது ஒரு காரணமா எடுத்துக்கலாமா?
ஆமா ஆமா, ஒரு கல்யாணம் ஆன புருஷன் என்ன பண்ணுவானா, காலையில எந்திரிச்சோன்னே எல்லோரும் பார்த்துக் கொள்ளுங்கள், இந்த பொண்டாட்டியோட தான் நான் அடுத்த என்னோட இறுதி மூச்சு உறவில்லை, இறுதி மூச்சு உள்ளவரை வாழ போறேன்னு டெய்லி ஒருத்தர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருப்பான ஒரு புருஷன். அந்த மாதிரி கருணாநிதிக்கு இதை உங்களுக்கு புரியாதுன்னு நினைக்கிறப்பெல்லாம் சின்ன பையனா இருந்திருப்பீங்க. ஐயார கொண்டையில் தாளம்பூவாம் உள்ளே ஈரும் பேணுமாம் அப்படிம்பாரு. அந்த மாதிரி வெளித்தோற்றத்துக்கு 10 கோடி கொடுத்து ஒருத்தனை புடிச்சு வச்சிருக்கிறாங்க, 15 கோடி கொடுத்து ஒருத்தனை புடிச்சு வச்சிருக்கிறாங்க. அங்க ஒருத்தர் பாத்தீங்கன்னா திருமாங்கிற குருமா வந்து குருமா மாதிரி தினமும் கொதிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. நீங்க அதே இன்டாக்ட் கூட்டணியே எடுத்துக்கங்க. ஒற்றை புள்ளி modi எதிர்ப்புங்கிற ஏதோ ஒரு இல்லாத ஒண்ணு சொல்லி நீங்க எல்லாம் எப்படி ஒண்ணு சேர்ந்தீங்களோ, திராவிட மாடல் ஸ்டாலினுக்கு எதிரான எதிர்ப்பு புள்ளிங்கிற ஒற்றை புள்ளியில இன்னைக்கு அதிமுக பாஜகவோட இணைஞ்சிருக்குது. அந்த சேர்ந்த ஒரு வாரம் பாத்தீங்கன்னா அதிமுக நல்ல கட்சி, புரட்சி தலைவர் நல்லவர், புரட்சி தலைவி அவர்கள் நல்லவங்க, அம்மா அவர்கள் ஆளக்கூடாது என்றுதான் நாங்கள் சொன்னோம், வாழக்கூடாது என்று சொல்லுவாங்க. உங்களுக்கு என்னடா அக்கறை? நீங்க சொல்ற மாதிரி இது பொருந்தாத கூட்டணி, ஆக்டோபஸ் கூட்டணி, அழிய போற கூட்டணி, தோக்கிற கூட்டணி, கமுற கூட்டணி, முழுகி போற கூட்டணி, லட்டு எடு கொண்டாடு. அதை விட்டுட்டு நீ என்ன முதலை கண்ணீர் நீலிக்கு நீர் வடிக்கிற? அன்னையில இருந்து எல்லாம் டைரியா புடுங்கிருச்சு தம்பி இவங்களுக்கு. இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, edappadi palanisamy இப்படியே உருவாத்தி விட்டா அவர் இந்த முறையும் கூட்டணி வைக்க மாட்டார் பாஜகவோட, நம்ம இப்படியே நின்று இந்த கூட இருக்கிற 10 கோடி 15 கோடி நிலை வித்தவங்க எல்லாம் சேர்ந்து நம்ம ஜெயிச்சுட்டு வந்துடலாம் நாங்க. ஆனா திரு edappadi palanisamy அவர்களும் amith shah அவர்களும் மதியுகத்தோடு தமிழகம் காப்பாற்றப்பட வேண்டும், மூழ்கி போய் கொண்டிருக்கிற தமிழகம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த கூட்டணி கண்டன நாள்ல இருந்து பாத்தீங்கன்னா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாங்க. நான் தான் திருப்பி கேட்கிறேனே, பொருந்தாத கூட்டணினா நீ ஈஸியா ஜெயிக்கலாமே, இது மூழ்க போற கூட்டணினா நீ ஏன் கவலைப்படுற?
இல்ல கூட்டணி நம்ம பலமா இருக்குன்னா இல்ல ஏடிஎம்கே கூட்டணி பலமா இருக்கு அப்படின்னு சொன்னா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2021ல இருந்த கூட்டணியே இப்ப இல்லையே, பாமக வந்து கூட்டணியில இல்லையே.
சொல்லுங்க.
சோ அப்படிங்கிறப்போ அது நல்ல பலம் பொருந்த கூட்டணின்னு எடுத்துக்கலாமா?
ரொம்ப அருமையா கேட்டீங்க. அதாவது பாத்தீங்கன்னா கடந்த 2 நாடாளுமன்ற தேர்தலும் பார்த்தோமா, modi வேணுமா வேண்டாமா நடந்த தேர்தல்ல அதிமுக பாஜக கூட்டணி பல லட்சக்கணக்கான ஓட்டுகள்ல தோத்து போனது நான் ஏத்துக்கிறேன். ஏன்னா இங்க வந்து ஒரு செயற்கையா modi எதிர்ப்பு அப்படிங்கறது ஒண்ணு உருவாக்கி அதோடைய வாக்கு அவங்க அறுவடை பண்ணாங்க, அதை நான் ஏத்துக்கிறேன். 2021 சட்டமன்ற தேர்தலில் இதே அதிமுக பாஜக கூட்டணி இருந்தப்ப வடநாட்டு புரோகிதம் எதுக்கெடுத்தாலும் பிராமண எதிர்ப்பு, லொட்டு லொசுக்கு அப்படின்னு சொல்றது. ஆனா குடும்ப டாக்டர் யாரு பிராமணன், குடும்ப ஆடிட்டர் யாரு பிராமணன், குடும்பத்துக்கு நல்லது கெட்டதுக்கு முன்னு பண்றவன் யாரு பிராமணன், உங்களுக்கு வந்து அரசியலுக்கு புரோகிதம் பண்றது யாரு வடநாட்டு பாண்டே, PK பாண்டேவா, அவரை கூட்டிட்டு வந்து 400 கோடி, ஆமா அவருக்கு கொண்டாந்து பிரசாந்த் கிஷோர் பாண்டேவுக்கு 350 கோடி கொடுத்து தேவசம் பண்ணியும் வெறும் 3.5% ஓட்டுல தான் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியை நழுவ விட்டது.
பிரசாந்த் கிஷோர் பாண்டே.
நான் சொல்ற பாயிண்ட் உங்களுக்கு புரியுதுங்களா? பாராளுமன்ற தேர்தலில் இதே கூட்டணி பல லட்சக்கணக்கான ஓட்டுகளை தோத்து போயும் சட்டமன்ற தேர்தல் edappadi palanisamy வேண்டுமான அன்றைய 10 வருட எதிர்கட்சி ஆன்டி இன்குமென்சிங்கிற எதிர்ப்பு அலையோட அன்னைக்கு முன்ன edappadi palanisamy வெறும் 3.5% ஓட்டுல தான் தோத்து போனார். Point number 1. இன்னைக்கு edappadi palanisamy கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல நின்று உங்களை கதற விட்டுட்டு இருக்கிற எதிர்கட்சி தலைவர், பதில் சொல்லக்கூடிய இடத்தில் எழுதி கொடுக்கறத கூட தப்பும் தவறுமா படிக்கக்கூடிய ஆளுங்கட்சி முதலமைச்சர் ஸ்டாலின். அப்படிங்கிறப்ப அள்ளி தெளிச்சுக்கிட்டு வரப்போது அரபிக்கடலை தூக்கி திமுக எறிய போறாங்க. ஆனா அது கூட உங்களுக்கு இந்து மகா சமுத்திரத்துல போட்டா பிடிக்காது, அரபிக்கடலை தூக்கி போட்டா தான் அவங்களுக்கு பிடிக்கும். இன்றைக்கு தேதியில் நான் சொல்றேங்க, நான் ஒரு அரசியல் பார்வையாளர், இந்த அரசியல் விமர்சகர், பத்திரிகையாளர், நடுநிலையாளர், இப்படி எல்லாம் சொல்லிட்டு வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு சொம்படிக்கிறவன்ல. இந்த கூட்டணி பிரிஞ்சு போயிருந்த காலத்திலேயே நான் சொல்லியிருக்கேன், நாட்டுக்கு modi ஸ்டேட்டுக்கு எடப்பாடிங்கிற வாசகத்தை நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். நாடு நல்லா இருக்கணும்னா modi இருக்கணும், தமிழ்நாடு நல்லா இருக்கணும், உன் ஊடு நல்லா இருக்கணும்னா எடப்பாடி இருக்கணும் அப்படிங்கிற நான் அடிப்படையில சொல்றேன். என்னுடைய பார்வை இன்னைக்கு சாதாரண கிராமத்துல வசிக்கிறவன் இன்னைக்குள்ள கிரவுண்ட் ரியாலிட்டியில சொல்றேன், எதிர்ப்பு அலை அவங்க அப்பா ஆட்சி காலம் 2011 காட்டிலும் சுனாமி அலை மாதிரி அடிக்குது. இந்த எதிர்ப்பு அலையும் இந்த கூட்டணியுமே போதுமானது. பாமக நிச்சயமா இந்த பக்கம் தான் வருவாங்க, அவங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லைங்க. பாமக உறுதிப்பட சொல்றேன், அவர் கடைசி நேரத்து வரைக்கும் சீட்டு பேரத்துக்கு மத்தத்துக்கு எங்க டாக்டர் ஐயா என்ன பண்ணுவாருன்னா அப்படி இப்படி எல்லாம் போக்கு காட்டுவார். அவர் இந்த பக்கம் தான் நிச்சயம்.
அவங்க தவெக கூட்டணி போறதாலாம் ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது அப்படிலாம் சொல்லப்படுது.
டாக்டர் அப்படி தானா போய் தற்கொலை எல்லாம் பண்ற முடிவு எடுக்க மாட்டாருங்க. அவருடைய பலம் அவருக்கு தெரியும், எதிராளியோட பலம் என்னங்கிறது சூப்பரா தெரியும். கூட்டு சேர்ந்தோம்னா நாமளும் சேர்ந்து மூழ்கி போவோமா, இல்ல கூட்டு சேர்ந்து நாம வெற்றி பெறுவோமா அப்படிங்கிற அரசியல் கணக்கெல்லாம் இன்னைக்கு சற்றொப்ப பாத்தீங்கன்னா தமிழகத்தின் மிக மூத்த அரசியல்வாதி மரியாதைக்குரிய பெரிய டாக்டர் ஐயா தான், அவருக்கு நிச்சயமா தெரியுங்க. பட் என்னன்னா இப்பயே நம்ம சொல்லிட்டோம்னா சில டிமாண்ட் எல்லாம் பண்ண முடியாது, சில விஷயங்கள் பேச முடியாதுங்கிறதுக்காக இது பண்றாரு. நான் லாஜிக்கா கேட்கிறேன், விஜயோட சேர்ந்தா அவருக்கு என்ன லாபம் வரப்போகுது சார்? நான் ஒத்துக்கிறேன், விஜய் வந்து ஒரு 8 முதல் 10% ஓட்டு எடுப்பார். நான் அவருடைய இதை குறைச்சி மதிப்பில்லை, இளைஞர்கள் சப்போர்ட் அவருக்கு இருக்குது. டாக்டர் வட மாவட்டங்கள்ல சேர்ந்தார் அப்படின்னா அங்க என்ன வெற்றி அவருக்கு கிடைக்க போகுது? சீட்டு வேணா சேர்த்தி வாங்கலாம். ஆனா வட மாவட்டங்கள்ல ஏற்கனவே அதிமுக பலமான கட்சி, அங்க அதோட பாமக சேர்ந்தது அப்படின்னா நீங்க குறைஞ்சது 20-25 எம்எல்ஏ நீங்க ஜெயிக்கலாமா ஒழிய விஜயோட போறதுனால உங்களுக்கு என்ன அரசியல் லாபம் வரப்போகுது? இல்ல விஜய் நாளைக்கு முதலமைச்சராகி நீ 2.5 வருஷம் நான் 2.5 வருஷம்னு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி 40 வருஷம் நெடுங்காலமா அரசியல்ல பயணிச்ச டாக்டரும் சின்ன டாக்டரும் விஜய்க்கு கொடி பிடிச்சு எங்க அண்ணன் விஜய் வந்துட்டாருங்கன்னா முதல் 2.5 வருஷம் அவர் முதலமைச்சருங்கண்ணா, அதுக்கப்புறம் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி நான் உட்காருங்கண்ணா அப்படின்னு போக போறாரா? இது வந்து சும்மா வெறும் ஒரு காமிக்குங்க, காமெடி. அவர் உறுதியா இந்த கூட்டணிக்கு தான் வருவாரு, அவருக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. நான் இன்னைக்கு தேதியில மார்க் my words, அவருடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தாங்க வருவார், வேற ஆப்ஷனே அவருக்கு கிடையாது.
ஓகே சார், இப்போ அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்கு. ஆனா அந்த கீழ்மட்ட தொண்டர்கள் லெவல்ல அந்த ஜெல் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்களா அந்த கூட்டணி?
என்னங்க ஜெல்லுனா ஜெல்லு, கோல்கேட் ஜெல்லு, காலையில பல்லு விளக்கு, அந்த மாதிரி இந்த யூடியூப்லாம் வந்த காலத்துல தான் gel, physics, chemistry, botany, zoology என்னென்னமோ சொல்லுவீங்க.
இல்ல, இன்னுமே வந்து தொண்டர்கள் மத்தியில ஒரு மனக்கசப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது சார்.
தம்பி ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, நான் பாஜகங்கிறது ஒரு சித்தாந்தத்தை நம்பக்கூடிய கட்சி, தனி மனிதர்கள் அல்ல. அதாவது அன்று வாஜ்பாய் இன்று modi, அந்த மாதிரி சில தலைவர்கள் கட்சியை மீறி பெரிய உயரத்தை தொட்டிருந்தாலும் அது சித்தாந்தத்தை நம்பக்கூடிய கட்சி. அவங்க கட்சி என்ன ஒரு முடிவு எடுக்குதோ அதை அடுத்த நிமிஷமே ஏத்துக்கிட்டு போற ஒரு கட்டுப்பாடு உள்ள, இன்றைக்கும் கட்டுப்பாடு உள்ள கட்சி பாஜக நம்பர் 1. அதிமுகங்கிறத பொறுத்த மட்டில் அதோடைய பொதுச் செயலாளர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான் அவங்களுக்கு பைபிள், அதுதான் அவங்களுக்கு கீதை, அதுதான் அவங்களுக்கு குரான். ஒரே வரி பொதுச் செயலாளர் என்ன முடிவு எடுக்கிறாங்க, இது அம்மா காலம் தொட்டு புரட்சி தலைவர் காலம் தொட்டு இன்றைய புரட்சி தமிழர் edappadi palanisamy காலம் தொட்டு அதுதான். நான் தான் சொல்றேன் தம்பி, இது வந்து சில பேர் அதிமுகவுடைய அனுதாபிகள், நலம் விரும்பிகள் அப்படிங்கிற பேர்வையில போர்வையில உட்காந்துக்கிட்டு தினமும் யூடியூப்ல உட்காந்துட்டு பேசுற, நான் பேர் குறிப்பிட விரும்பாத சில பேர் வந்து ஜெல்லாவில ஒட்டலை இதாகல தாமரை இலை தண்ணி மாதிரி இருக்குது அப்படின்னு இவங்க பாட்டுக்கு அளந்து விட்டுட்டு இருக்காங்க. நான் இன்றளவும் வில்லேஜ்ல இருக்கிறேன். இங்க வந்து 2 கட்சி தொண்டர்கள் மத்தியிலே என்ன மாதிரி மனநலம் இருக்குது. அடுத்த நாளே கொண்டாட்டமா சொன்னாங்க பாஜக காரங்க, ஜி உறுதியா எடப்பாடியார் திரும்ப முதலமைச்சரா வந்துருவாரு, நாங்கெல்லாம் கட்டுப்பாடா செயல்படுவோம்னு சொன்னாங்க. அப்புறம் எல்லாம் ஒரு பொய்ய பேசுறாங்க. கூட்டணி முத நாள் திரு amith shah அவர்களிடம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு திரு edappadi palanisamy அடுத்த நாள் சேலம் விமான நிலையம் வந்திருந்தப்ப அவரை வரவேற்கிறதுக்கு நானும் போயிருந்தேன். சேலம் விமான நிலையம் ஒரு சின்ன டொமஸ்டிக் விமான நிலையம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவர் எப்பயும் வர்றதை காட்டிலும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7000 பேர் அன்னைக்கு அவர் வெளியேற முடியல. இந்த விமான நிலையத்திலிருந்து அவர் வெளியே வர்றது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆச்சு. அந்த அளவுக்கு தொண்டர்கள் மத்தியில ஒரு வரவேற்பு அந்த எல்லாமே இருக்குதுங்க. அதனால இந்த ஜெல்லு, கோல்கேட்டு, போர்கான்ஸ் பேஸ்ட் இதெல்லாம் கிடையாதுங்க. 100% மனமொத்து 2 பேரும் அந்த கூட்டணியில் இருக்கிறாங்க. அப்புறம் இன்னொன்னு கேட்பீங்களா சார், edappadi palanisamy மிரட்டி AK-47 வச்சுதானே கூட்டிட்டு போய் வலுக்கட்டாயமா கூட்டணி வச்சாங்க அப்படின்னு ஒண்ணு கிளப்பி விடுவாங்க.
நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்க, அன்னைக்கு amith shah மரியாதைக்குரிய, அதாவது இந்த வியூகத்தின் நாயகன் amith shah அவர்கள் வந்து இந்த கூட்டணியை அறிவிச்சப்ப அவர் ஹிந்தியில சொன்னதை இங்கதான் ஹிந்தி தெரியாத போடா குரூப் இருக்குது, அதை சரியா புரிஞ்சிக்காம இவங்களா 2 நாளா கிளப்பி விட்டாங்க. இங்க வந்து கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறப்ப அதை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த ஒரு 2 நாள்ல திரு edappadi palanisamy அவர்கள் amith shah கிட்ட பேசி, இந்த மாதிரி இங்க ஒரு தப்பான இன்டர்பிரிட்டேஷன் ஓடிட்டு இருக்கு, இதை பத்தி நீங்க விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொன்னப்ப amith shah ji, mister Edappadi Palanisamy, you are the leader for NDA in Tamil Nadu, you please go and talk with your media பீப்புளுங்கிற அப்புறம் தான் திரு edappadi palanisamy சொன்னார், அதிமுக இங்கு தனித்து ஆட்சி அமைக்கும் அப்படின்னு. கூட்டணியில ஏதாவது மோதலோ முரண்பாடோ நீங்க சொல்ற மாதிரி உரசலோ பகையோ ஏதாவது இப்படி முட்டிக்கிச்சு ஒட்டிக்கிச்சு மோதிக்கிச்சு பிச்சுக்கிச்சு கிழிச்சுக்கிச்சு அப்படின்லாம் இருந்திருந்தா இந்நேரம் யாராவது பாஜகவுடைய மத்திய தலைமையில இருந்தோ இல்ல amith shah அவர்களோ திரு நட்டா அவர்களோ அதை மறுத்து சொல்லியிருப்பாங்கல்ல. இதுல இருந்தே புரிஞ்சுக்கங்க, இது வந்து மொத மீட்டிங்ல 2 பேரும் டெல்லியில உட்கார்றப்பே மரியாதைக்குரிய திரு amith shah அவர்கள் திரு edappadi palanisamy அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, ஏன்னா எனக்கு இன்சைட் இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரியும், நான் பாஜகவில் ஒரு 20 ஆண்டுகள், ஏன்னா நிறைய பேர் உங்க இதுல பாக்குறவங்க, டேய் உனக்கு என்னடா bjp பத்தி தெரியும்னு கேட்பாங்க. தம்பிகளா, நீங்களாம் முருகன் காலத்துல நம்ம annamalai காலத்துல வந்திருப்பீங்க. நான் வந்து KN Lakshmanan இலகணேசன் காலத்திலே bjp யில ஒரு 20 ஆண்டு காலம் பயணித்தவன். ஸோ எனக்கு சில இன்சைட் இன்ஃபர்மேஷன் எல்லாம் தெரியும். அங்க முதல் சிட்டிக்குள்ளேயே amith shah சொல்றது, mister Edappadi Palanisamy 2026 for yours, 2029 for BJP அப்படிங்கிறது அந்த ஒற்றை புள்ளி அவர் சொன்னது. நான் அதனால இன்னைக்கு தேதியில சொல்றேன், தேவையில்லாத அதிகப்படியான சீட்டு கொடுங்க, நெருக்கடி எதுவும் பண்ண மாட்டாங்க. தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புள்ள தொகுதி அவங்க கேட்பாங்க. நிச்சயமா திரு edappadi palanisamy அவர்கள் அதை விட்டு கொடுப்பார். ஒரு நல்ல கூட்டணி மிக அருமையா போயிட்டு இருக்கு. ஒரு வருடத்துக்கு முன்னாலேயே இந்த கூட்டணி ஏற்பட்டதுனால தம்பி விஜய் வந்து இன்னைக்கு ஐசோலேட் பண்ணப்பட்டார். தமிழக அரசியல் களத்துல இன்னைக்கு திக்கு தெரியாம வழி தெரியாம அவர் அப்படியே தடுமாறிட்டு இருக்கிறார். ஒண்ணு திமுக துணை போக போறாரா, இல்ல துணை போய் அது மூலமா ஒருவேளை திமுக ஜெயிச்சதுன்னா படு ஜூனியரா இவருக்கு சினிமாவில் இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகிறத உட்காந்துட்டு விசில் அடிச்சு அண்ணன் பாப்பாரா, இல்ல இந்த கூட்ட திமுக ஜெயிக்க கூடாதுங்கிற அடிப்படையில உரிய நல்ல முடிவு எடுப்பாரா அப்படிங்கிறது காலம் பதில் சொல்லும். அதற்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம தமிழ் தேசிய அதிபரும் மறுசிந்தனையில் இருக்கிறாரு. இந்திய தேசியத்தை பேசக்கூடிய பாஜக, திராவிட தேசியத்தை பேசக்கூடிய அதிமுக, தமிழ் தேசிய அதிபர் எல்லாருமே ஒற்றை புள்ளியில சேர்றதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கறத நான் மறுக்கல.
ஓகே சார், இதுல தமிழக பாஜக தலைவராக இருந்த முன்னாள் தலைவராக இருந்த annamalai அவர்களுடைய ரோல் என்னவா இருக்கும் இந்த 2026 தேர்தலில்?
இதுல
ஏன்னா அவர் ராஜ்யசபா எம்பி எல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டு அமைச்சரெல்லாம் ஆவார் அப்படிலாம் பேசப்பட்டுச்சு. இப்போ அது இல்லை அப்படிங்கிறது முடிவாயிருச்சு. ஸோ அவருடைய ரோல் என்னவா இருக்கும் 2026? அவர் இங்க தமிழகத்துல தான் இருப்பாரு அப்படின்லாம் சொல்லப்படுது. ஏன்னா நீங்க ரொம்ப நெடுங்காலமா bjp யில பயணிச்சவர் அப்படின்னு நீங்களே குறிப்பிட்டிருந்தீங்க. ஸோ உங்கள்ட்ட இந்த கேள்வி கேட்டால் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
மிகச்சரியா கேட்டீங்க. திரு KN Lakshmanan, Ila Ganesan, CP Radhakrishnan, Pon Radhakrishnan, தமிழகத்தில் ஒரு தலித் தலைவராக அறியப்பட்ட பிரபல டாக்டர் கிருபாநிதி, இவங்க இருக்கிற வரைக்கும் நான் வந்து அந்த கட்சியில பயணிச்சிருக்கிறேன். தனி மனிதர்களை நம்பி இருக்கும் இயக்கம் அல்ல பாஜக. நேற்று வாஜ்பாய், இன்று modi, நாளை யோகி, நாளை மறுநாள் யார் ஒருவரோ யார் வேண்டுமானாலும். இதுதான் பாஜகவோட சித்தாந்தம். அதாவதுங்க, கட்சியை வளர்த்தினாரா, கட்சிக்கு ஒரு எழுச்சியை கொடுத்தாரா அப்படிங்கிறதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இருந்தாலும் பாஜகவை தமிழகத்தில் வந்து ஒரு பேசும் பொருளா வச்சிருந்தார் திரு annamalai. அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே சமயத்துல அவருக்கு சில பர்சனல் கால்குலேஷன் இருந்தது. என்னைக்குமே மத்திய தலைமை என்ன விரும்புறாங்களோ அந்த முடிவை எடுக்கக்கூடியவர்கள் தான் தேசிய கட்சியினுடைய தலைவர்களா இருக்க முடியும். ஆனா அவர் சில தனிப்பட்ட கணக்கு போட்டு திமுகவை காட்டிலும் அதிமுகவை நம்ம எதிர்ப்பதுதான் நம்ம கட்சியை வளர்த்துறதுக்கு சரியான இதா இருக்கும்னு அவர் இது பண்ணாரு. அது தேசிய தலைமை விரும்பல. அதை புரிஞ்சுக்கிட்டு அவரே ரெண்டாவது முறை எக்ஸ்டென்ஷன் வேண்டாம் அப்படின்னு அவர் போட்டி இல்லை. நான் திரும்ப சொல்றேன், annamalai வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ். அவர் மேல எனக்கு விமர்சனங்கள் இருந்தாலும் அவர் ஒரு வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ். வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் வந்து மீட்டர் கேஜில் ஓட்ட முடியாது, அதுதான் பிரச்சனை. வந்தே பாரத் எக்ஸ்பிரஸுக்கு அதுக்கு தகுந்த தண்டவாளம் தேவைப்படும். அவர் நிச்சயமா பாஜக அமைப்பு ரீதியான பணிகள்ல பயன்படுத்தி கொள்ளும். மற்றபடி அவருக்கு அமைச்சர் கொடுப்பாங்க அந்த மாதிரி எல்லாம் இல்ல. அவர் இன்னும் கொஞ்சம் ட்ரெயின் அப் ஆகணும் அப்படிங்கிற அடிப்படையில பாத்தீங்கன்னா என்னுடைய அனுமானம் என்ன அப்படின்னா, தேசிய அளவுல அவருக்கு தேசிய செயலாளர், அப்படி இல்லைன்னா யுவ மோர்ச்சான்னு சொல்ற இளைஞர் அணிக்கு வந்து தலைவராகவோ அந்த மாதிரி அவரை அந்த விதத்துல பயன்படுத்திக்குவாங்க. அவருடைய பங்களிப்பு நிச்சயமா தமிழகத்திலையும் இருக்கும். தமிழக தேர்தலில் திரு edappadi palanisamy அவர்கள் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற அடிப்படையில தேசிய ஜனநாயக கூட்டணி இங்க ஜெயிக்கணுங்கிற அடிப்படையில இன்னைக்கு ஜெயிக்கிற இந்த வெற்றி தான் 2029 பாராளுமன்றத்துக்கு நாம அனுப்ப போற எம்பிகளுடைய கணக்கினுடைய தொடக்கம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவரும் நிச்சயமா இறங்கி முழு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற edappadi palanisamy முதலமைச்சராக நிச்சயமா பிரச்சாரம் பண்ணுவார். நான் நம்புறேன், எதிர்பார்க்கிறேன், வரவேற்கிறேன், வாழ்த்துறேன்.
ஓகே சார், 2 நாளைக்கு முன்னாடி அரசியல்ல அந்த அமைச்சரவை மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ இந்த 2 பேர் அமைச்சரவை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இனிமேல் தேர்தல் வர வர நிறைய மாற்றங்கள்லாம் நிகழும், நிறைய பேர் மேல வழக்கெல்லாம் இருக்கு அப்படின்னா இதை எப்படி பாக்குறீங்க இந்த 2 பேர் ராஜினாமா?
நேத்துக்கு நான் ஒரு டிவியில பேசுறப்ப நான் சொன்னேன், தமிழக அமைச்சரவை ஒரு ரெண்டே ரெண்டு இடத்துல தான் இருக்கும். ஒண்ணு பாதி பேர் ஜெயில இருப்பான், பாதி பேர் பெயில்ல இருப்பான். அதாவது 2 விக்கெட் விழுந்திருக்குது. 32 மொத்தம் 32ல 2 விக்கெட் அவுட் ஆயிருக்குது. இன்னும் வெயிட்டிங் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா விக்கெட் விழுவுறதுக்கு ஒரு 7-8 பேர் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ஏன்னா நீங்க இந்த கேள்வி கேட்ட உடனே என் மனசுல வந்து இந்த அந்த காலத்துல பிரபலமான ஒரு இயேசுதாஸ் பாட்டு இருக்குமே, ஏதோ நினைவுகள் அப்படிங்கிற மாதிரி எனக்கு மணிஷ் சிசோடியாவும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் எனக்கு ஞாபகத்துக்கு வராங்க. என்ன காரணம்னு எனக்கு தெரியல. நிச்சயமா பண்ணின அட்டூழியம் அக்கிரமம், அது இந்த பொன்முடியெல்லாம் என்ன ஒரு திமிரு.
எனக்கு உடல்நிலை சரியில்லை. அந்த கோர்ட்டுக்கு போறப்ப பாருங்க ஒரு வித்தியாசமான முகம் காட்டுவோம், அப்படியே நடக்க முடியாத, அப்பதான் ஒரிஜினல் கெல்ட்டு முடியாயி போயிடும், நடக்க முடியாம அப்படியே தத்தி தவ. ஆனா இன்னொரு இதுல பாத்தீங்கன்னா பாட்டு பாடி டான்ஸ் ஆடுவாரு. எவ்வளவு ஒரு திமிரு இருந்தா ஒரு 80 கோடி மக்கள் வாழக்கூடிய இந்து மக்கள் பின்பற்றக்கூடிய சைவம் வைணவத்தை பத்தி பேசுறீ, வேற ஒரு மதத்தை பத்தி பேசியிருந்தா உன் பொன்முடிய கிழிச்சு தாராக்கி டை அடிச்சு உன் தலைமுடியை புடுங்கி உன்னை நேரம் உனக்கு வந்து 7வது நாள் இது பண்ணிருப்பாங்க. உனக்கு எவ்வளவு ஒரு திமிரு பேசுன. அது இன்னைக்கு இந்துக்கள் எழுச்சி, இந்துக்கள் மத்தியில நமக்கு பெரிய எதிர்ப்பு வருதுன்னு தெரிஞ்ச உடனே வேற வழி இல்லாம அவரை வெளியே அனுப்பியிருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஆல் பார்ட்டி பாலாஜி, 10 ரூபா பாலாஜி, பச்சை துரோகி பாலாஜி, அவருக்கு பட்டம் எத்தனை பட்டம், கருணாநிதிக்கு அடுத்து தமிழ்நாட்டுல அதிக பட்டத்துக்குரியவர் அவர் தான். அவரை பத்தி குறையும் குற்றமும் போய் கரூர்ல நின்னுகிட்டு இங்க ஒருவர் இருக்கிறார் செந்தில் பாலாஜின்னு முழங்கினவரே இந்த பாத்தீங்கன்னா மு.க. ஸ்டாலின் தானே. ஒருத்தர் இல்லைங்க. நீங்க திருப்பதியில இருக்கிறீங்க, யாராவது உங்க நண்பர் போன் பண்ணி வந்துட்டம்பா எங்க இருக்கிற அப்படின்னு கேட்டா, மச்சான் பாரு மேல அப்படியே திரும்பி பாரு மொட்டை அடிச்சிருப்பேன்னு நீங்க அடையாளம் சொன்னா அது எவ்வளவு அபத்தமா இருக்கும். திருப்பதியில இருக்கிறவன் 100% பேர் 90% பேர் மொட்டை தான் அடிச்சிருப்பான். அந்த மாதிரி ஒட்டு மொத்த மந்திரி சபையில யார் சார் நாளைக்கு வெளியிருப்பாங்கன்னு கேளுங்க, விரல் விட்டு எண்ணிடலாம். பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஒருத்தர் வேணா வெளியிருப்பாரு, மீதி அத்தனை பேரும் இந்த 2026 தேர்தலுக்குள்ள ஜெயில இருப்போம், பெயில்ல இருப்போம், இல்லைன்னா காவேரி ஆஸ்பத்திரியில இருப்போம்.
ஓகே சார், இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, தவெகவுடைய அந்த பூத் கமிட்டி மாநாடு கோயம்புத்தூர்ல நடந்திருக்கு. ஸோ கொங்கு மண்டலத்தை குறி வச்சு ஒரு எதுவும் மாநாடு நடத்துறாரு அப்படின்னு பாக்குறீங்களா?
இல்லைங்க, அவரை பத்தின பொதுவா வந்து பரந்தூர் பண்ணையாரு, பார்ட் டைமா ஒர்க் பண்றாரு, வீட்டுல இருந்தே அரசியல் பண்றாருன்னு அவர் மேல இருந்த ஒரு விமர்சனத்தை உடைக்கணுங்கிறதுக்காக அந்த புஸ்ஸி ஆனந்தா, புரூஸ்லி ஆனந்தா, அவர் பேர் என்ன, புஸ்ஸி ஆனந்தா, ஆமா, அவரை வச்சு அங்க ஒரு கூட்டம் போட்டாருங்க. ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு உண்மையாலுமே ரியல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். எங்க தலைவருக்கு வயசாகி போச்சு, அரசியலுக்கு வரேன் வரேன்னு ஆசை காமிச்சு விட்டு அதுல பாவம் முட்டி போய் முழங்கால் போய் வருவார் வருவார்னு 6ல இருந்து 60 வரைக்கும் போஸ்ட் அடிச்சு ஓட்டினவங்களா இன்னைக்கு போய் முடங்கி போய் உட்காந்துருக்கிறாங்க. விஜய்க்கு இவ்வளவு பெரிய இது வந்துருச்சு. பட் எனிகோ இன்னைக்கு உண்மையான சூப்பர் ஸ்டார். அதை விட்டுட்டு இன்னைக்கு அரசியல் வந்திருக்கார். அவர் ஏன் வந்திருக்கிறாரு? தன்னுடைய வருமானத்தை ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது பாத்தீங்கன்னா 2 படம் கணக்கு பார்த்தா கூட ஒரு 400-500 கோடி வருமானம் ஒரு வருஷத்துல ஈட்டக்கூடியவர் வந்திருக்காரு. அவர் எதுக்கு அரசியலுக்கு வந்திருக்காரு நமக்கு தெரியாது. அதே சமயத்துல ஒரு உச்சபட்சத்துல இருக்கிற ஒரு நடிகர் வர்றாருன்னா பெரும் கூட்டம் கூடும். திரும்ப ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, திரு நான் வணங்கக்கூடிய மரியாதைக்குரிய சோ அவர்கள் சொல்லுவார், 67ல வந்து ஆட்சியை பறிகொடுத்ததுக்கு அப்புறம் 71ன்னு என்னோட நினைவு. இதுல வந்து மெரினா அரங்கத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கூட்டம், பெருந்தலைவர் காமராஜரை பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கூட்டமா, லட்சக்கணக்கான, அதாவது குண்டூசி கீழே போட்டா கூட விழுகல அப்படிங்கிறப்ப இது வரைக்கும் தமிழ்நாட்டுல அந்த மாதிரி ஒரு கூட்டம் கூடுந்தா சாதனையை சரித்திரமே இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா அந்த தேர்தலையும் காமராஜர் அவர்கள் தோத்து போனார் அப்படிங்கிறது வரலாறு. அந்த மாதிரி பெருந்தலைவருக்கே தண்ணி காமிச்ச தமிழக மக்கள் அதாவது பார்க்க வருவாங்க தம்பி. அந்த ரசிகர்கள் அப்படியே அது எத்தனை ஓட்டா மாறும்.
ஓட்டா கன்வெர்ட் ஆகாதுன்றீங்க.
ரெண்டாவது ஒரு விஷயம் நிச்சயமா ஆகாது. அவருக்கு நான் திரும்ப சொல்றேன், அதுக்காக 2% வாங்குவாரு 3% வாங்குவாருன்னு சுயாரிப்புலாம் நான் தீர்த்துக்க மாட்டேன். நிச்சயமா ஒரு 8ல இருந்து 10% ஓட்டு வாங்குவார். ஆனா அதுவும் குறையலாம். எப்படின்னா இப்ப மக்கள் மத்தியில் இருக்கிற அடிப்படை பிரச்சனைகள், திராவிட மாடல் ஆட்சியில இவங்க பட்டுட்டு இருக்கிற வேதனைகள்ங்கிறப்ப மறுபடியும் பைப்போலார் வந்துடும். ஸ்டாலின் அதாவது யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது அப்படிங்கிறப்ப நான் சொல்ற மாதிரி 7.5 இல்லாத 4.5 ஆண்டு நல்லாட்சி கொடுத்த பழனிசாமிங்கிறப்ப விஜய்க்கு போட்டா இது செல்லாத ஓட்டாகி போயிடும். நாம ஏன் அப்படி போடணும், நமக்கு தேவை ஸ்டாலின் வரக்கூடாது, அப்ப நம்ம அதிமுகவுக்கு ஓட்டு போடுவோங்கிற அடிப்படையில விஜயோட ஓட்டு குறையலாம். அதாவது சீமான் இருந்து விஜய் புடுங்குவாரு, விஜய் கிட்ட இருந்து பழனிசாமி புடுங்குவாரு. ஆக மொத்தம் சுகமா முடியும். விஜய் இதெல்லாம் சிந்திச்சு நல்ல முடிவெடுத்தா 2031ல ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை விட்டு நான் தாங்கன்னா தனியா நிக்கிறேங்கன்னா நாம ஜாக்கி ஜானுக்கு அடுத்து நாம தான் அப்படின்னு நினைச்சாருன்னா சர்வநாசம், குலநாசம், எல்லாம் நாசம், எல்லாம் போச்சு. திரும்பி சினிமாவுக்கும் போக முடியாது. உதயநிதி உட்காந்தாருன்னா மொத்தமா போச்சு. பார்த்து புரிஞ்சுக்கோ தம்பி விஜய்.
Okay sir, okay. இதுவரை எங்களோட தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி. Pesu Tamizha Pesu, வாய்ப்புக்கு நன்றி.
கண்டிப்பாக இது வந்து ஒரு போர் நடக்கும், பட் இந்தியா வெற்றி பெறுங்கிறது தான். இந்தியாவோட வந்து இந்த வருடத்துக்கு உண்டான வருட பலன்னு பார்த்தீங்கன்னாக்கா வியாபாரம் நல்லபடியாக இருக்கும், இந்த போரும் சேர்ந்து நடக்கும்.
கொரோனா தொற்று திருப்பி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வர வாய்ப்பு இருக்கா சார்?
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.